ஹலோ அண்ட் வணக்கம், ரீல் அண்ட் ரியல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, the famous actor and standard காமெடியனாக இருந்த திரு robo shankar அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இவரோட இழப்பால் வாடுற அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் இவரோட இழப்பை தாங்குகிற மன திடத்தை கொடுக்கணும்னு அந்த இறைவன்கிட்ட நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம். May his soul rest in peace. இவர் எப்படி இறக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஆல்ரெடி போன வருஷம் மஞ்சக்காமாலை நோய் வந்து ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா குணமாகி சரியாகி வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆக்டிவாகவே இருந்தார். நிறைய படங்கள் கூட ரீசெண்டாக ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த வருஷம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி திடீர்னு ஒரு நாள் சென்னையில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறப்போ திடீர்னு மயங்கி விழுந்திருக்காங்க. என்னன்னு பார்க்குறப்போ நீர்ச்சத்து குறைஞ்சிருக்கு அப்படின்னும் ரத்த அழுத்தம் காரணமாகவும் அவர் மயங்கிட்டதா தெரிய வருது. ஐசியூவில் வச்சு ரொம்ப போராடி இருக்காங்க அவரோட உயிரை காப்பாற்ற. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி செப்டம்பர் எயிட்டீன் சரியாக ஒம்பது மணி அளவில் அவரோட உயிர் பிரியுது. என்னதான் அவர் உயிர் இந்த மண்ணை விட்டு பிரிஞ்சாலும் அவரோட கலைகள் மூலமாக அவர் இந்த உலகத்தில் எப்பவும் இருப்பாருன்னு நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் அவரை பற்றி சொல்லணுன்னா, இவர் மதுரையில் தாங்க பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு பிறக்கிறாருங்க. இவர் எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்காரு. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்காரு. இவரோட ஆக்குபேஷன்ஸ் என்னென்னு பார்க்குறப்போ, இவர் ஒரு ஸ்டாண்டர்ட் காமெடியன், ஆக்டர், அதுக்கப்புறம் டான்ஸராகவும் இருந்திருக்கிறாரு. இவரோட கலைப்பயணம் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இவர் மேடை கலைஞராக இவரோட பயணத்தை தொடங்குறாரு. இவரோட கெரியர் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்க்குறப்போ, நம்ம vijay டிவியில் கலக்கப்போவது யாரு ஷோவில் பயங்கரமாக கலக்கியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அது இது இது ஷோவில் sirichapochu ரவுண்டில் பயங்கரமாக சிரிப்பு காமிச்சு பயங்கரமாக காமெடி பண்ணி எப்படியாவது அந்த கண்டஸ்டன்ஸை சிரிக்க வச்சிருவாருங்க. இப்படி இவரோட ஜேர்னி போயிட்டுருக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு டூ தௌசண்ட் டூவில் அவருக்கு மேரேஜ் ஆகுது. யாரோடன்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவங்களோட மேரேஜ் ஆகுது. இவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க நேம் இந்திரஜா. இவர் கலைமாமணிங்கிற ஒரு அவார்டு கூட வாங்கியிருக்காருங்க. அடுத்து இவருக்கு robo shankar அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு பார்க்குறப்போ, நாட்டுப்புற நடனங்கள், அதாவது கிராமப்புற நடனங்களில் ரோபோ மாதிரி ஆடி அனைவர் மத்தியிலேயும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறாரு. இதை தழுவிதான் இவருக்கு robo shankar அப்படிங்கிற பேர் வந்தது. அடுத்து இவருக்கு டூ தௌசண்ட் லெவனில் டைரக்டர் கோகுல் ரௌத்ரம் படத்தில் ஒரு ரோலுக்கு சான்ஸ் கொடுத்துருப்பாரு. ஆனால் அதில் அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the scenes கட்டாயிருக்கும்.
வெறும் ஒரே ஒரு சாங்கில் மட்டும் அவரோட அப்பியரன்ஸ் இருக்கும். ஆனால் திருப்பி டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் அதே டைரக்டர் இவருக்கு இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் ஒரு பயங்கரமான ரோல் கொடுத்துருப்பாரு. அந்த ரோலையும் இவர் சிறப்பாக பண்ணி ஒரு ஃபேமஸ் ஆக்டர் அப்படின்னு மக்களுக்கு காமிச்சிருப்பார். அதுதாங்க அவருக்கு சினி ஃபீல்டில் ஒரு பெரிய அவுட் பிரேக்குன்னே சொல்லலாம். அடுத்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் டைரக்டர் பாலாஜி மோகன் அவர்கள் இவருக்கு ஒரு ரோல் கொடுக்குறாங்க. எந்த படத்துலன்னா வாயை மூடி பேசுவோம் அந்த படத்தில் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் சிறப்பாக கலக்கியிருப்பார். இப்படியே தொடர்ந்து பாசிட்டிவ் ரோல்ஸ் நடிச்சிட்டு வந்த இவர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் டூரிங் டாக்கீஸ் அப்படிங்கிற படத்தில் ஒரு பயங்கரமான நெகட்டிவ் ரோலும் ஒன்று பண்ணியிருப்பாருங்க. அதே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் மாரின்ற படத்துலையும் செம்மையாக ரோல் பண்ணியிருப்பார். அவரோட ஒன் லைன் டைலாக்ஸ் மூலமாகவும் யூனிக் பாடி லாங்குவேஜ் மூலமாகவும் ஆடியன்ஸை கவர்ந்தாருன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை பற்றி இன்னும் சொல்லணும்னா இவர் திரு கமல்ஹாசன் அவர்களோட தீவிர ரசிகர் அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா திரு கமல்ஹாசன் சார் எந்த கெட்டப்பில் படத்தை நடிச்சிருப்பாரோ அதே கெட்டப்பில் போய் இவரோட படங்களெல்லாம் பார்ப்பார். அடுத்தது இவர் kings of commedy அப்படிங்கிற ஷோவில் ஜட்ஜாகவும் இருந்திருக்கிறாரு. Two thousand seventeen Vijay television அவார்ட்ஸில் இவர் ஒரு மாசான ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாருங்க. I am not a zero, I am a hero அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மக்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான ஃபயராக ஸ்ப்ரெட் ஆச்சு. எல்லோருக்குமே இன்ஸ்பைரிங்கான ஒரு டைலாகாக அது இருந்ததுன்னே சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இவர் நிறைய மிமிக்ரிஸ் பண்ணியிருக்காரு. அதில் மக்களை கவர்ந்த பயங்கரமான மிமிக்ரினா யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களோட மிமிக்ரி பயங்கரமாக பண்ணுவார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மிமிக்ரி இவர் பயங்கரமாகவே பண்ணுவார். இது மக்கள் மத்தியில் இவருக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். எல்லோருக்குமே இது ரொம்ப பிடித்திருந்ததாகவும் இருந்தது. அடுத்து இவர் எத்தனை வருஷம் கலைத்துறையில் இருந்திருக்காரு, எந்த வருஷத்துலேருந்து இருந்திருக்காருன்னு பார்க்குறப்போ நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே பயங்கர ஆக்டிவாக கலைத்துறையில் வலம் வந்துட்டு இருந்திருக்காரு. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடியுது. இவரை பற்றி நாங்கள் கொடுத்தது மிக சிறிய தொகுப்பே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Stay tuned for more updates. Subscribe to Reel and Real. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.